Welcome to Madrasvettusamayal. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது டிராகன் ஃப்ளவர் தான். இந்த ஃப்ளவர் வச்சு நம்ம இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறோம். இந்த ஃப்ளவரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டெம்மை இப்படியே வளைச்சி எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ வந்து இதை ட்விஸ்ட் பண்ணால் வந்துடும். பாருங்கள், சூப்பராக எடுத்தாச்சு. டிராகன் ஃப்ள ஃப்ளவரை இப்போ கழுவிக்கலாம். இந்த லாஸ்ட்டில் இருக்க காம்பு பகுதியை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அப்படியே சென்டரில் வச்சு இப்படி கட் பண்ணிக்கோங்க. நடுவில் இருக்க இந்த ஸ்டெம்மை மட்டும் எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ பொடி பொடியாக கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஒரு வானல் வச்சுட்டு மூணு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சா ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிவிடுங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து கொடுத்துருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அது கூடவே மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர், அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசால் வாடை போனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க டிராகன் ஃப்ளவர் ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துருங்க. டிராகன் ஃப்ளவர் நல்லா வெந்து வரணும். அதுக்காக ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணி நல்லா வேக விடுங்க. டிராகன் ஃப்ளவர் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போது நாலு முட்டையை ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பராக டிராகன் ஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்கிட்டா முடிஞ்சது. நான் டேஸ்ட் பண்ணிட்டேங்க. உப்பு காரம் எல்லாமே சூப்பராக செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளோட பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.